12வது ஃப்ளோர்ல கொள்ளையர்கள் பூந்துட்டாங்க. பூந்த உடனே அதை தடுத்து நிறுத்தின saif ali khan வந்து முதுகுலை குத்தி தாக்கப்பட்டார். அப்புறம் பிரச்சனையாச்சு. அப்புறம் 12 தனிப்படையோ 13 தனிப்படையோ அமைச்சு வந்து மும்பை, கொல்கட்டா எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிச்சாங்க. சோ நிறைய பேரை வந்து சஸ்பெக்ட்ஸா அரெஸ்ட் பண்ணாங்க. சஸ்பெக்ட்ஸா அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அதுல வர ஒரு முக்கியமான குற்றவாளி வந்து எங்க இருக்கான்னா பங்களாதேஷ்ல பாக்ஸர். அவர் தான் அந்த சிசிடிவில ரெக்கார்ட் ஆன அந்த ஃபர்ஸ்ட் ஃபுட்டேஜ்ல வந்து அந்த பிக்ல வந்த ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி mumbai police வந்து வெளியிட்டாங்க. கைது பண்ணவங்க இல்ல சிசிடிவில மாட்டினவங்க இவங்க தான் குற்றவாளியா அப்படின்னு தான் பார்த்தோம்னா அது வந்து தீவிர விசாரிக்க விசாரிக்க தான் நிறைய உண்மைகள் வரும். உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி அவர் அங்க வந்து ராய்ப்பூர் கூட்டு போயிருக்காங்க. ராய்ப்பூர் கூட்டு போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சு நிறைய பேர் வந்து சாட்சியங்கள் எல்லாத்தையும் விசாரிச்ச பிறகு நீங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுதான் பிரச்சனை. இவர் வந்து ரொம்ப நல்லவரா, இந்த ஆகாஷ் கனோஜியான்ற நல்லவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. இவர் மேல 2 கேசஸ் இருக்கு ப்ரீவியஸா. சோ பரடே அப்புறம் குர்கான் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து அவர் கேசஸ் வாங்கியிருக்காரு. சோ இந்த இடத்துல போலீஸையும் குற்றம் சொல்ல முடியாது, அதே சமயம் வந்து அவரோட வாழ்க்கையும் குற்றம் சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு நேரம். சோ நீங்க இந்த பர்டிகுலர் விஷயம் ஆகாஷ் கனோஜியா பத்தி, சைஃப் அலிகானோட இந்த இன்சிடென்ட் இதை வந்து இவ்வளவு கிளம்சியா இருக்கிறத பத்தி உங்களோட ஆங்கிள் என்ன அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க.